King of Glory International Ministries.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய Jesus வின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதல். சுகமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் செபியுங்க, கர்த்தருடைய வார்த்தையை தியானிங்க, கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைப்பார். இன்றைக்கு தாழ்மையின் ஆசீர்வாதங்கள் என்கிற தலைப்பில் நாம் தேவ செய்தியை கேட்கப் போகிறோம். எத்தனையோ பிரசங்கம் இந்த தாழ்மையை குறித்து நாம் கேட்போம். ஆனால் தாழ்மையாய் தான் இருக்க மாட்டோம். திருமணத்திற்கு முன்பு ஒரு வாலிபன் மிக அழகான ஒரு பெண்ணை தேடுவான். நல்ல படித்த பிள்ளை, நல்ல வேலையில் இருக்கக்கூடிய பொன் பெண், நல்ல அழகு, நல்ல பார்ப்பதற்கு லட்சணமாக இருக்கணும்னு தேடுவான். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அவன் விரும்புவதெல்லாம் என்ன தெரியுமா? ஐயோ, நமக்கு கீழ்ப்படிந்து தாழ்மையாய் அன்பாய் இருக்கக்கூடிய ஒரு பெண் கிடைக்கலையே என்று தான் ஏங்குவான். அழகு மற்ற ஆசீர்வாதங்களை விட ஒரு குடும்பத்திற்கு தாழ்மை அன்புமுள்ள ஒரு குடும்ப ஸ்திரீயே விலையேற பெற்ற ஒரு முத்து. ஸோ நாமும் நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால் அன்பும் தாழ்மையும் உள்ளவர்களாய் மாறுவோம். நம்முடைய வார்த்தை, நம்முடைய நடவடிக்கைகள் தேவனுடைய பார்வையில் கிருபையை கொண்டு வரட்டும். தாழ்மை உள்ளவர்கள் கைவிடப்படுவதே இல்லை. தாழ்மையாய் தேவ சமூகத்தில் ஜெபியுங்க. கர்த்தர் எவ்வளவு உயர்த்தினாலும் நம்முடைய தாழ்விலே நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்பதை உணர்ந்து உங்களை வைத்திருக்கிற சபையில் தாழ்மையாயிருங்க. உங்கள் ஊழியக்காரனுடைய கரத்தில் தாழ்மையாயிருங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். உங்கள் தாய் தகப்பனுக்கு தாழ்மையாய் கீழ்ப்படியுங்க. ஆண்டவர் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். தேவ செய்தியை கேளுங்கள்.
தாழ்மையின் ஆசீர்வாதங்கள் என்கிற தலைப்பில் நான் தேவ செய்தியை கொண்டு வருகிறேன். சில வார்த்தைகளை நான் கேட்கக்கூடிய சில வார்த்தைகள் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். நெகட்டிவ் வேர்டில் நான் உங்களோடு கூட பேசுவேன். தயவுசெய்து கோவப்பட்டு எழும்பி போயிடாதீங்க. அப்போ தாழ்மையின் ஆசீர்வாதம் போயிடும். <clears throat> Price எல்லாம். ஸோ நான் என்ன பேசினாலும் நீங்கள் எப்படி இருக்கணும்னா, தாழ்மை என்ன இருக்கணும்னா, இப்போ நான் உங்களை நேரடியாகவே திட்டுற மாதிரியே இருந்தாலும் நீங்கள் சிரிச்சுட்டே ரிசீவ் பண்ணணும். முடியுமா?
அது அதுதான் தாழ்மை. பிரைஸ் the Lord. அதுதான் தாழ்மை. சில நேரத்தில் தாக்குற மாதிரி வேத வார்த்தை வந்தாலும் பாஸ்டர் நல்லதுக்கு தானே செய்கிறாரு. தாவீது சொல்கிறாரு, பெரியவர்கள் என் தலையில் கொட்டுவது எப்படி இருக்கும்? எண்ணெயை போல இருக்குது, அபிஷேகத்தை போல இருக்குது. Praise the Lord. So இந்த வசனங்கள் எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவ் ஆங்கிள்லேருந்து நான் உங்களை கேட்பேன். ஸோ நீங்கள் அதை தப்பாக எடுத்துக்கக்கூடாது. Praise the Lord. இல்லை பாஸ்டர், நான் தப்பாக தான் எடுத்துக்குவேன், ஸோ அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. சரியா? முதலாவது வசனம் லூக்கா பதினான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். சொல்லுங்க, தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். நீங்க உங்களை உயர்த்துகிறீர்களா தாழ்த்துகிறீர்களா? ஆமீன். அது அது அதுதான் கேள்வி, நான் உங்களை கேட்குற கேள்வி. நீங்கள் உங்களை உயர்த்தி கொள்றீங்களா தாழ்த்தி கொள்றீங்களா? ஆமீன், அல்லேலூயா. நான் சொல்லும் பொழுது பைபிள் வசனத்தை பாருங்க, சொல்லி முடித்த பிறகு என்ன பாருங்க, என்ன அதுக்கப்புறம் அந்த வசனத்தை பார்க்காதீங்க. சரி, அதுக்கப்புறம் அடுத்த வசனம் சொல்லும் பொழுது பைபிளை பிரித்தா போதும். ஸோ ஆண்டவர் சொல்கிறாரு, தன்னை தாழ்த்த தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஸோ இன்றைக்கு உங்களுடைய லைஃப்பில் உங்களை நீங்கள் ரொம்ப உயர்த்தி உயர்த்தி உங்களை குறித்ததான காரியங்கள் எப்படி நம்ம உயர்த்தணும்னா, தேவன் செய்த நன்மைகளை உயர்த்தணும், கர்த்தரை உயர்த்தணும். நமக்கு யாராவது உதவி செய்தாங்கன்னா அவங்களை உயர்த்தணும். நாம் யாருக்காவது உதவி செய்திருந்தோம்னா நம்மளை உயர்த்தக்கூடாது. விளங்குதான்? நாம் யாருக்காவது உதவி செய்திருக்கிறோம், நம்மளை உயர்த்திடக்கூடாது. நான் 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 தான் உனக்கு இதை செய்தேன், நான் தான் உனக்கு இதை பண்ணேன், நம்மளை நம்ம உயர்த்தக்கூடாது. Praise the Lord. சில நேரத்தில் கணவன் சொல்லுவார் மனைவியை பார்த்து, என்னால் தான் உனக்கு இந்த மேன்மை. இல்லை, மனைவி சொல்லணும், ஐயா உங்களால் தான் எனக்கு இந்த மேன்மை. கணவன் தன்னை உயர்த்தக்கூடாது. சில நேரத்தில் மனைவி சொல்லுவாங்க, என்னை கட்டினதுக்கு அப்புறம் தான் நீ ரொம்ப உயர்ந்த. இல்லை, கணவன் சொல்லணும், இல்லைம்மா உன்னை என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணணும் அன்னையிலேருந்து தான் என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம், அன்னையிலேருந்து தான் என்னுடைய லைஃப்பில் நன்மை. எப்போவுமே நம்மை நாம் உயர்த்துவது தேவனுக்கு பிடிக்கலை. தேவனுக்கு மட்டும் இல்லை, உங்களை நீங்களே உயர்த்தி கொண்டால் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு கூட பிடிக்காது. அவன் எப்பவும் தன்னையே தன்னையே உயர்த்தி உயர்த்தி கொள்வான். எப்பவுமே நமக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கணும், நான் முடிந்த இடங்களில் முடிந்த காரியங்களில் தேவனை உயர்த்துவேன். ஆமீன். அதுக்காக நம்ம தாழ்த்தப்படணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நமக்குள்ள அந்த மேட்டிமை, அந்த பெருமை, படிப்பை குறித்து, அழகை குறித்து, நமக்கு இருக்கக்கூடிய திறமைகளை குறித்து அந்த மேட்டிமைகள் வர ஆரம்பித்துட்டாலே நம்ம சீக்கிரம் தோக்க போகிறோம்னு அர்த்தம். ஆமீன். சீக்கிரம் நம்ம என்ன செய்ய போகிறோம்? தோக்க போகிறோம். இல்லாவிட்டால் ஏதோ ஒரு காரியம் நம்முடைய மேன்மையை தாழ்த்த போகுதுன்னு அர்த்தம். அது ஆண்டவர் சொல்றாரு, தன்னை உயர்த்துகிறவன் எவனோ தாழ்த்தப்படுவான். ஆகவே உங்களை உயர்த்தாதீங்க. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? உங்களை உயர்த்தாதீங்க. என்ன உங்களை உயர்த்தாதீங்க. என்ன இப்படி சமைச்சிட்ட, என்னம்மா என்னைக்கெல்லாம் இந்த சூப்பர் அப்படின்னா கடவுள் கிருபைங்க. என்ன இல்லாட்டா யூடியூபினுடைய சரியா? எந்த இடத்திலும் நம்மை பெருமைப்படுத்தி நம்மை ஆசீர்வதிப்பதற்கு ஜனங்க வரும் பொழுது இன்னும் நம்மை தாழ்த்தி கொள்ள முயற்சி எடுப்போம். அல்லேலூயா. அது உங்களை உயர்த்தும். ஆமீன். அது உங்களை உயர்த்தும். ஸோ நம்ம நம்ம நம்மளை குறித்த நிறைய காரியங்களை நம்ம உயர்த்த வேண்டாம். இன்னும் நான் கொஞ்சம் அதிகமாக சொல்லணுன்னா, நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, எம்காம், எம்பிஏ, அதை கூட போடாது. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். பிரைஸ் எல்லாம். அவங்க உன்னை பார்த்து கேட்குறாங்கன்னு, என்னம்மா படிச்சிருக்கிற? நான் பிஹெச்டிங்க, டாக்டருங்க. அமைதியாக சொல். என்ன? ஸோ நம்ம பின்னாடி ரொம்ப சில அன்னைக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தேன், ஒரு மனுஷன் நூற்றுக்கணக்கான டிகிரி வாங்கி வச்சுருக்கிறாரு. அதில் பத்தோ பதினஞ்சு பிஹெச்டி வாங்கி வச்சுருக்காரு. என்ன சிலருடைய அந்த பிஸ்னஸ் கார்டில் அவங்களுடைய டிகிரி அடிக்கிறதுக்கே இடம் பத்தலை. நல்லது, அதெல்லாம் பிஸ்னஸில் இருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, முடிந்த அளவு உன்னை உயர்த்தாதே. திரும்ப ஆமேன் வரலையே. ஆமேன். நம்மளை உயர்த்த வேண்டாம், சரியா? நம்ம உயர்த்த வேண்டாம். ஒரு நல்ல ஒரு வீடு கட்டியிருக்கிறீங்க ஊரில். என் வீடு தெரியுமா, நான் கட்டுனது. அழகழகு வீடெல்லாம் இப்போ கேரளாவில் அடிச்சுட்டு போயிடுச்சு. கேரளாக்காக ஜெபம் பண்ணும். ப்ரைஸ் எல்லாம் ஜெபம் பண்ணும். ஸோ நம்மளை எந்த கா எந்த காரணத்தை கொண்டும் நம்மை நாம் உயர்த்தக்கூடாது. மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. எளிமையா இருக்கீங்களா? உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேளுங்க. நான் ரொம்ப எளிமையானவன், ஆவியில் எளிமை. சில ட்ரெஸ்ஸில் எப்பவுமே எளிமையாகவே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு மாதிரி போட பிடிக்காது, ரொம்ப சிம்பிளாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. என்ன ரொம்ப சிம்பிளாக.
சில நேரத்தில் நாமெல்லாம் ஏர்போர்ட்டுக்கு போகணும் அப்படின்னும் பொழுது நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போவோம் ஏர்போர்ட்டுக்கு. அந்த ஏர்போர்ட்லேயே அந்த ஃப்ளைட்லேயே போயிட்டு போயிட்டு வந்த ஆள் பாருங்க, அவன் பாத்ரூம் செ செப்பல் இருக்குல்ல அதை போட்டுட்டு நைட் ட்ரெஸ்ஸில் அவன் சும்மா ஏதோ ஒரு பைத்தியக்கார மாதிரி போவான். அதுக்கப்புறம் என்ன இப்படி வந்திருக்கிறானேன்னு நம்ம பார்க்கும் பொழுது now business class can come இன்சைடுன்னும் போது அவன் போவான் பிஸ்னஸ் கிளாஸில். நாம் ட்ரெஸ்ஸை பண்ணி கோட்டை போட்டு டையை போட்டு அவன் யோசிப்பான், இவன் எதுக்கு கோட்டு டையெல்லாம் போட்டு இதில் வரான். ஆரம்பத்தில் அப்படி தான் முதல் முதல்ல நானும் போகும் பொழுது கோட்டெல்லாம் போட்டு போய் அதுக்கப்புறம் பார்த்தா நாம் இந்த பக்கத்தில் ஒரு தம்பி, இந்த பக்கத்தில் ஒரு தம்பி, நாம் அப்படியே கஷ்டப்பட்டு கோட்டு, எதுக்கு கோட்டு என்ன? ஸோ நம்ம எளிமையாய் இருப்பது ட்ரெஸ்ஸில் நல்லது. இருதயத்தில் எளிமையாக இருக்கியா மேட்டிமையாக இருக்கியா? கேளுங்க, உங்களை பார்த்து கேளுங்க, உங்களை நீங்களே பார்த்து கேளுங்க, என்ன கேட்காதீங்க. பாஸ்டர் நீங்கள் எப்படி? ஹலோ பாஸ்டர், உங்களை பார்த்தா எளிமையாக தெரியலையே. மனசில் எளிமை வேணும். அல்லேலூயா. மனசில் எளிமை வேணும். ஆண்டவர் சொல்றாரு, எளிமையாக இருந்தால் பரலோக ராஜ்யமே நமக்காம். ஹலோ பிரதர், எளிமையாக இருந்தா, மனசில் எளிமையாக இருந்தா, தாழ்மையாக இருந்தா, மேட்டிமை இல்லாமல் இருந்தா, யாரோ பஸ்ஸில் போகும்போது இடிச்சிட்டாங்க, இல்லாட்டா சர்ச்சிலேயே நீங்கள் யாரோ என்னமோ பண்ணிட்டாங்க, எளிமைன்னா அவங்கள பரவாயில்ல நம்ம சிஸ்டர், பரவாயில்ல நம்ம பிரதர், ப்ரைஸ் the Lord. அந்த முகத்தை இப்படி திருப்புவாங்க பார்த்தீங்களா? அப்படியெல்லாம் திருப்பாமல் எளிமையா, பரவாயில்ல பரவாயில்ல, அதனால் என்ன, அதனால் என்ன, நம்ம சிஸ்டர் நம்ம பிரதர் அப்படின்ற ஒரு எளிமை இருந்தால் பரலோக ராஜ்யமே உனக்கு தர ஆண்டவர் இந்த பூமியில உன்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா? ஆமேன், அல்லேலூயா. ரொம்ப சிம்பிள், எளிமையாக இருப்போம். ஆமேன். எப்படி இருப்போம்? எளிமையாக இருப்போம். ஆண்டவருக்கு அது பிடிச்சிருக்கு. அவருக்கு பிடிச்ச குணங்களெல்லாம் அவர் எழுதுறார். அவர் ரொம்ப எளிமையாக இருந்தார். என்ன அடுத்து நீங்கள் பார்க்கும் பொழுது ஏசாயா பதினான்காவது அதிகாரம் வசனம் பதிமூன்றிலிருந்து பதினைந்து வசனங்களை வாசிக்கும் பொழுது, நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறத்தில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய். ஏற நினைத்தவன் தள்ளுண்டு போனான். ஆமேன். நீங்க வாழ்க்கையில முன்னேறணும். வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெறணும். கர்த்தர் எந்த இடத்துல உங்களை வச்சிருக்கிறாரோ அந்த இடத்துல இருக்கணும். இது லூசிபரை குறித்து சொல்லப்பட்ட வசனம்.
லூசிபர் என்ன செய்யறான்னா, வானத்துக்கு மேலாக ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரத்துக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதங்களிலே வீற்றிருப்பேன், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று உன் இருதயத்தில் சொன்னாயே, அதனால நான் உன்னை தள்ளிட்டேன். நீங்க யாரையாவது ஒருத்தரை பார்த்து அவரை விட நான் மேலே ஏறிடுவேன்யா, என்ன அது அவங்கள விட நான் பண்ணிடுவேன், நான் எதையாவது செய்து முன்னேறிடுவேன், அப்படி நாம் எதையும் செய்யக்கூடாது. Praise the Lord. ஏறுவேன், மேற்கொள்வேன், ஜெயிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய நம்மை நம்முடைய சுயத்தை நம்ம உயர்த்தக்கூடாது. ஆனால் என்ன ஒரு சாபம் மனுஷனுக்குள்ள இருக்குன்னா, பிசாசினுடைய அந்த சுவாபம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கு. நம்ம எப்பொழுதுமே மற்றவங்களோடு பழகும் பொழுதோ பேசும் பொழுதோ அவர்களை விட நம்ம மேன்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பொதுவாக நாம் நினைக்க தோணும். என்ன, நம்ம தாழ்ந்திருக்கணும் நம்ம நினைக்க மாட்டோம். ஆனால் நீங்கள் தாழ்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மனசுல மேட்டிமையான எண்ணங்களை உருவாக்காதீங்க, தள்ளுண்டு போவாய். என்ன வசனம் என்ன சொல்லுது? தள்ளுண்டு போனாய். பதினைந்தாவது வசனம், தள்ளுண்டு போனாய். இந்த நிறைய பேரை நம்முடைய வாழ்க்கையில தள்ளுண்டு போன நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன். தள்ளுண்டு போன அநேகரை நான் என் வாழ்க்கையில பார்த்திருக்கிறேன். வேதத்துல யார் அப்படி தள்ளுண்டு போனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேயாசி தள்ளுண்டு போனான், சரியான ஒரு காரணம் இல்லாமல், சரியான ஒரு ஞானம் இல்லாமல் வஸ்தி தள்ளுண்டு போனால். அதே போல நிறைய பேர் மோசேக்கு விரோதமாய் உன்னோடு மட்டும்தான் கர்த்தர் பேசுறாரா, எங்க கூட பேசலையான்னு சொல்லி மோசேக்கு விரோதமாய் எழும்புனவங்களை பூமி பிளந்து தள்ளுண்டு போனார்கள். அப்போ நம்ம ஏன் மேட்டிமையா நான் மேலே ஏறிடுவேன், நான் செய்துடுவேன், என்னால் முடியும் என்ன? சில நேரத்தில் இந்த கேஸ், கோர்ட் கேஸ் தெரியுது தெரியுது அவன் பக்கம் நீதி இருக்கு, என்ன அவன் பக்கம் நீதி இருக்கு, அந்த கேஸில் தோக்க போறனும் தெரியுது. ஆனாலும் சிலர் என்ன செய்கிறாங்க, நாம் தோக்கக்கூடாது, அடுத்த லாயரை பிடிப்போம், அடுத்த கேஸ், அடுத்த விதத்தில் அந்த கேஸை போடுவோம், நான் தோக்க மாட்டேன், நான் மேற்கொள்வேன், அப்படி சொல்லி சொல்லி சொத்து கித்து எல்லாத்தையும் இழந்து கடைசியில் நடுத்தருவுக்கு வர்றாங்க. ஏன் தெரியுமா? சில நேரங்களில் நம்ம மனசில் அந்த மேட்டிமை, நான் செய்துடுவேன், நான் முடிச்சிடுவேன், அது இருக்கவே கூடாது. Praise the Lord, அல்லேலூயா. சிலருக்கு நான் சொல்லுவேன், பிரதர் இந்த வீடு தான் உங்களுக்கு பிரச்சனை, அதை வித்துடு. அது அது விற்க முடியாது, அது என்னுடைய மான பிரச்சனை. சரி, அதோட சாகு.
வேற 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 என்ன செய்யறது? என்ன உன்னுடைய நிலைமை சரியில்லை, உன்னுடைய உன்ன உன்னால் அந்த காரியத்தை செய்ய முடியலை, அந்த பிஸ்னஸ் அந்த பிஸ்னஸ் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நஷ்டமாய் போயிட்டு இருக்கு. அந்த பிஸ்னஸ் உனக்கு என்னத்துக்கு? இல்லை, நான் டைரக்டர், நான் யார்? Managing director. Okay, நாலு காசு சம்பாதிக்கல, ஆனால் நீ யார்? Managing director. அந்த பிஸ்னஸ் எதுக்கு உனக்கு? விட்டுட்டு ஒரு வேலைக்கு போ. இல்லை பாஸ்டர், நான் வேலை செய்து பழகலை, வேலை கொடுத்து தான் பழகினேன். அதுதான் என்னது? தள்ளுண்டு போவாய். பிஸ்னஸ் பீப்புள் நிறைய பேர் தள்ளுண்டு போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒன்ஸ் அது கீழே போகுதுன்னு தெரிஞ்சாலே டக்குன்னு க்ளோஸ் பண்ணிடணும். Praise the Lord. டக்குன்னு என்ன செய்யணும்? க்ளோஸ் பண்ண. ரொம்ப கீழே போயிட்டே இருக்குது, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒரு பலனும் இல்லை. ரெண்டாவது வருஷமும் நீ நிற்கிறதுக்கு இல்லை, கடன் வாங்குறோம் கடன் வாங்குறோம். தள்ளுண்டு போகாத, விட்டுடு, உன்னால் ஏற முடியலை, தேவ சித்தம் இல்லை. ஐயா விளங்குதா? Praise the Lord. விளங்குதா? ஸோ அப்போ தேவ பிள்ளைகள் தள்ளுண்டு போயிடக்கூடாது. இன்னைக்கு நீங்கள் எங்கேயாவது தள்ளுண்டு போயிட்டீங்களா? அது அந்த நெகட்டிவ் கேள்வி நான் கேட்குறேன். எங்கேயாவது நீ தள்ளுண்டு போயிட்டியா? எங்கேயாவது அவமானப்பட்டு நிற்கிற நிற்கிறோமா? தள்ளுண்டு கிடக்கிறோமா? அப்போ நம்ம நம்மளை நீ தான் நிற்கணும், நீ தான் நிற்கணும். நான் ஏன் தள்ளுண்டு கிடக்கிறேன்? இந்த இந்த கேள்வியெல்லாம் நிறைய பேர் கேட்கறது இல்லை. தங்களை பார்த்து என் வாழ்க்கை, என்னுடைய வேலை, என்னுடைய ஊழியம், என்னுடைய பிஸ்னஸ், நான் ஒரு தள்ளுண்ட மனுஷனை போல இருக்கிறேன், நான் முன்னுக்கு வரவே முடியல, ஏன் முடியலை? எங்கேயோ ஏதோ ஒரு மேட்டிமை, தேவன் செய்ய சொல்லாததை நீ செய்கிற, ஆண்டவருக்கு பிரியமில்லாததை நீ செய்கிற, ஆண்டவர் உனக்கு சொல்லாத காரியங்களில நீ தலையிட்டு நீங்க செய்கிறீங்க, அதனால தள்ளுண்டு போகிறோம். இன்னைக்கு இந்த கேள்வி நாம கேட்கணும். நம்ம எல்லாமே நமக்கு கிருபை வேணும், அபிஷேகம் வேணும், நான் உயர்த்தப்படணும், நீங்க நூறு மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீங்க, இதை தான் நாம கவனிக்கிறோமே ஒழிய, கீழே வந்துட்டேனே, ஏன் கீழே வந்தேன், எதனால நான் கீழே வந்தேன்? ஆமீன். நான் திரும்ப மேலே போறதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு தான் தேவை தாழ்மை, அதுக்கு தான் தேவை தாழ்மை. Praise the Lord. தாழ்மை. சரி, ஏதாவது ஒரு வேலை கிடைக்கட்டும், போய் செய்வோம். அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கி சாப்பிட்றதை விட ஒரு சின்ன வேலையாக இருந்தால் அந்த வேலையை செய்து அந்த வேலையில் வர சம்பாத்தியத்தில் கஞ்சி குடிக்கிறது எவ்வளவோ மேல். ஆமீன். சரியா இல்லையா? என்ன கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யட்டும். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் வசனம் ஆறிலிருந்து எட்டை வாசிக்கும் பொழுது, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல். எல்லாரும் சொல்லுவோமா? அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும், சரி, தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல். இயேசு கிறிஸ்து யாருடைய ரூபமா இருந்தார்? நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Praise the Lord. இயேசு கிறிஸ்து தேவனுடைய ரூபமா இருந்தார். அதை அவர் கொள்ளையாடின பொருளா எண்ணல. தம்மை வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். ஆமென். உங்க ரூபம் என்ன? அவருக்கு தேவனுடைய ரூபம் இருந்தது. நமக்கு என்ன ரூபம் இருக்கு? ஹலோ, உங்க ரூபத்தை பார்த்தீங்களா? உங்க ரூபத்தை கண்ணாடியில பார்த்தீங்களா? உங்க ரூபம் என்ன? தேவ சாயல் உங்களுக்கு இருக்கா? தேவ பிரசன்னம் உங்களுக்கு இருக்கா? தேவ அன்பு உங்களுக்கு இருக்கா? கீழ்ப்படிதல் உங்களுக்கு இருக்கா? உங்களை தேவ சமூகத்துல வெறுமையாக்கினோமா? இல்லை நம்ம ரூபம் என்ன? நான் கோபக்காரன், நான் வைராக்கியம் உள்ளவன், நான் எனது மதியாதவர் வீட்டை மிதிக்க மாட்டேன், நான் சொல்லுங்க வேற என்ன சொல்லலாம், நான் என்னது வீண் சண்டைக்கு போக மாட்டேன், வந்த சண்டையை விடவே மாட்டேன். ஆமீன், ஹல்லேலூயா. நான் யார் தெரியுமா? நம்ம ரூபம் என்ன? நம்ம ரூபம் என்ன? அவர் தேவனுக்கு சமமாக இருந்ததை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்தார். நாம நமக்கு ஒரு நல்ல ரூபத்தை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. நீ ஒரு பெரிய ஒரு இன்ஜினியர், ஒரு பெரிய ஒரு மேனேஜர், ஒரு அழகு நிறைந்த ஒரு சகோதரன் சகோதரி, ஒரு அருமையான உனக்கு குடும்பத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனா நாம அதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் அடிமையின் ரூபம், அதாவது தாழ்மையை நம்ம எடுக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. அதனால் ஆண்டவர் என்ன செய்தாராம்? அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். அதனால் பிதாவாகிய தேவன் அவரை உயர்த்தினார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய ரூபத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம யார்? நம்ம ரூபம் என்ன? சரி, நம்ம ரூபம் என்ன? எத்தனை பேர் சாப்பாடு கொடுத்த சாப்பாட்டை தூக்கி எறிஞ்சிருக்கீங்க? கேட்டேன், கையெல்லாம் தூக்க வேணாம், மனசுல யோசித்து யோசித்துக்குங்கன்னு. சாதத்தை தூக்கி எறிகிறது. என்ன தோசை எப்படி இருக்கு?
குழம்பு இப்படி இருக்கு. நம்ம ரூபம் என்ன? நம்ம ரூபம் என்ன? ஆமென். சில நேரத்தில் நம்முடைய ரூபம் தேவ சாயலா இல்லை, அது வேற ஒரு சாயலா இருக்கு, வேற ஒரு சாயலா இருக்கு. டக்குன்னு கோபம் வருது, முகத்தை தூக்குறோம், ரொம்ப எரிச்சல் வருது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ தேவ சாயலா இருந்தா தேவன் உன்னை உயர்த்துவார். அல்லேலூயா. நமக்கு தேவ சாயல் இல்லாமல் நம்முடைய சாயலை நாம மாற்றாம நம்ம இருந்தோம்னா ஆண்டவர் இந்த தள்ளுண்டு போனாய். இன்னைக்கு அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நான் முன்னாடி கூட ஒரு பிரசங்கத்துல சொன்னேன், யார் ஆண்டவர் விரும்புறாரு? ரொம்ப நேரம் ஜெபிக்கிறவனை விரும்புறாரா? ரொம்ப நேரம் வேதம் வாசிக்கிறவன் ஆண்டவர் விரும்புறாரா? ரொம்ப ஊழியத்தில் அங்க ஓடி இங்க ஓடி சொல்லி பாட்டு பாடி மியூசிக் வாசிக்கிறவன் ஆண்டவர் விரும்புறாரா? இல்லை ஒரு நல்லவனை விரும்புறாரா அப்படின்னு கேட்டா எதுதான் பதில்? ஒரு நல்லவனை தான் ஆண்டவர் விரும்புறார். யார் நல்லவன்? நான் சரியில்லையே என்று எப்பொழுது ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு முதலாவது ஒரு எண்ணம் வருதோ அவன்தான் நல்லவனாய் மாற முடியும். நான் சரியில்லையே, என் ரூபம் என்ன? இன்னைக்கு உங்களை பார்த்து நான் கேட்குறேன், உங்கள் ரூபம் என்ன? இன்னைக்கு அழகா இருக்கீங்க, நல்லா அழகா <clears throat> பளிச்சுன்னு நல்லா வந்திருக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய இன்னர், அந்த inner man, how good or how good looking is. என்ன வெளியில சாந்தம் அப்படியே தேவதூதன் மாதிரியே இருக்கிறாரு, வீட்டுக்கு போனால் இன்னொரு கேரக்டர். அதான் ஒரு <clears throat> ஒரு மனுஷனை ஏதோ ஒரு ஒரு இதில் ஒரு டாக்குமெண்ட்ரியில் பார்த்தோம். ஒரு ரொம்ப அமைதியான ஒரு ஒருத்தன் என்ன செய்துட்டான், யா யாரையோ ஒருத்தரை கொலை பண்ணிட்டான். கொலை பண்ணிட்டான். அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இவன் கொலை பண்ணியிருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, இவன் ரொம்ப நல்லவன். அப்போ அவனை ஸ்டடி பண்ணுறாங்க. அவனை ஸ்டடி பண்ணால் அவனுக்கு ரெண்டு பர்சனாலிட்டி அவனுக்குள்ளே இருக்கா. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னொருத்தன் ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு மூர்க்க வெறி கொண்டவன். அந்த மூர்க்க வெறி கொண்டவன் வரும் பொழுது இந்த நல்லவன் அமைதியானவன் மறைஞ்சிடுறான். அந்த மூர்க்க வெறி கொண்டு அவன் செய்யும் பொழுது அவன் என்ன செய்கிறானோ அது அவன் நல்லவனாக மாறும் பொழுது அவனுக்கு தெரிய மாட்டுது. கொலை பண்ணுறான், என்னென்னமோ பண்ணுறான். அப்போது டாக்டர் கண்டுபிடிச்சாங்க, இவனுக்குள்ள ரெண்டு மனிதர்கள் இருக்கிறாங்க. அது ரொம்ப பெரிய ரீசர்ச் எல்லாம் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. ஆனால் நமக்கு ரொம்ப ஈஸியாகவே தெரியுது, இவர் இருமனம் உள்ளவர். என்ன, நமக்கு பைபிள் ரொம்ப அழகாக சொல்லுது, இவன் இருநாக்கு உள்ளவன், இருமனம் உள்ளவன். என்ன சரி, அப்போ நாம தான் நம்மளை கண்டுபிடிக்கணும். என்னுடைய சுச்சுவேஷன் மாறும் பொழுது நான் எப்படி இருக்கிறேன்? தாழ்மை உள்ளவனுக்கோ தேவன் கிருபை கொடுக்கிறார். அல்லேலூயா. தாழ்மையின் ஆசீர்வாதங்களை ஒரு தேவ பிள்ளை தன் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளணும். பிரதர், உங்களுடைய அழகு ரொம்ப முக்கியம், ஆவிக்குரிய அழகு ரொம்ப முக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. சகரியா ஒன்பது வசனம் ஒன்பது.
சீயோன் குமாரத்தியே மிகவும் கலிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறார். சீயோன் குமாரத்தியை பார்த்து ஒரு தீர்க்க தரிசனம், எருசலேமை பார்த்து ஒரு தீர்க்க தரிசனம். உன்னுடைய ராஜா இயேசு கிறிஸ்து சமாதான பிரபு உன்னிடத்தில் வருகிறார். அவர் தாழ்மை உள்ளவர், நீதி உள்ளவர், அவர் சமாதான பிரபு. இப்போ உங்களை பார்த்து நான் கேட்குற அடுத்த ஒரு நெகட்டிவான ஒரு கேள்வி ஒரு கேள்வி இயேசு கிறிஸ்து உன்னிடத்தில் வருகிறாரா, இல்லை வேற ஏதாவது உன்னை தேடி வருதா? ஆமேன். விளங்குதா நான் சொல்றது? விளங்குதா? நைட்டில் படுத்து தூங்கும் பொழுது திடீர்னு ஆ அப்படியே கதறி, என்னங்க என்னங்க எழுந்துருங்க, என்னம்மா ஏதோ கழுத்தை பிடிச்சி அழுத்துதுங்க, அது உன்னை தேடி வருதா? இல்லை அப்படியே நைட்டில் தூங்கும் பொழுது அப்படியே ஒரு பரலோக பாடல் உன் சத்தத்தில் கேட்குது. அப்படியே எனக்கெல்லாம் நிறைய நேரம் என் கனவுல டிஜிஎஸ் ஐயா பிரசங்கம் பண்ணுறது, மோகன் சீலாஸ்ரஸ், அந்த மாதிரி அந்த ஊழியக்காரங்க பிரசங்கம், ஏசன்னா, இவங்களும் நிறைய முறை என் க என்னுடைய சொப்பனத்தில் பார்த்துருக்குற அவங்களோட உட்கார்ற மாதிரி எல்லாம். உன்னை தேடி எது வருது? ஹலோ, செத்து போன சித்தப்பா, ஹலோ, ஏ ஏம்மா என்ன என்ன வருது உன்னை தேடி? ஹலோ, அழகா வசனம் சொல்லுது, எருசலேமே உன்னை தேடி யார் வரா? இயேசு கிறிஸ்து வரார். தாழ்மை உள்ளவர், நீதி உள்ளவர், அன்புள்ளவர். நம்ம உள்ளத்துல தாழ்மை, நீதி, அன்பு, பரிசுத்தம் இருந்தா இயேசு கிறிஸ்து உன்னை தேடி வருவார். ஹல்லேலூயா. ஸோ உங்க அன்பை வெளிப்படுத்துங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சபையினுடைய நுகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அப்படியே எழுந்து நின்று ஜெபம் பண்ணுவோமா?
அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டீர்கள். தாழ்மை மிக ஆசீர்வாதமானது. தாழ்மையுள்ள ஒரு இருதயம் தேவனுக்கு மிக பிரியம். ஏனென்றால் அவர் தாமே தன்னைத்தானே தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. தாழ்மையாக இருப்போம். நம்ம தாழ்மையாக இருக்கிறதுனாலே மற்றவர்கள் அட்வான்டேஜ் எடுக்கிறாங்களா? எடுக்கட்டும். நாள் வரும், ஒரு சில ஆண்டுகளில் தேவன் உன்னை அவர்கள் தொட முடியாத உயரத்தில் வைப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, யாரெல்லாம் உம்முடைய வேத வசனத்தை வாசித்து தங்கள் வாழ்க்கையில் பெருமைகளையும் மேட்டிமைகளையும் அகற்றி தாழ்மையை தரித்து கொள்கிறார்களோ அவர்கள் ஞானவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களுக்கு தெய்வம் தெய்வீக ஞானத்தை கொடுப்பீர். அவர்களுக்கு நல்ல ஆண்டவரை புத்தி கூர்மையை கொடுப்பீர். அவர்கள் போகிற இடத்திலெல்லாம் அவர்களுக்கு தயவு கிடைக்கும். காண்கிறவருடைய கண்களெல்லாம் அவர்களுக்கு தயவு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை எங்கள் வாலிபர்கள், எங்கள் வாலிப பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். பெருமையும் மேட்டிமையையும் அவர்களை அழிக்கும் என்பதை உணர்ந்து பெருமை மேட்டிமையான வார்த்தைகளை பேசுவதையே நிறுத்திவிடட்டும். பெருமையான வார்த்தை வேண்டாம், பெருமையான பார்வை வேண்டாம், யாரையும் அசட்டை பண்ண வேண்டாம்ப்பா. தாழ்மையாக இருக்கட்டும், மேன்மையாய் மாறட்டும். உம்முடைய அன்பு பிள்ளைகளை Jesus வின் நாமத்தினாலே நல்ல இருதயத்தை கொடுத்து இந்த தேவ செய்தியை கூட ஏற்று தங்கள் வாழ்க்கையில் அதை பயன்படுத்தட்டும். வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உயர்வு வரட்டும் Jesus வின் நாமத்தில். ஆமேன், ஆமேன். தாழ்மையாய் தேவ செய்தியை கேட்டு ஜெபித்தீர்கள். நிச்சயம் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். God bless you.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் நான்கு, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஐந்து மற்றும் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஏழு. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number one two zero two one three five zero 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 three one nine five. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. I F S C code K V B L zero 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 one two zero two. தயவு செய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.